Tamil சினிமாவில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடிகை புவனேஸ்வரி விபச்சாரத்தில் ஈடுபட்டதா போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பீதியை கிளப்பியிருக்குங்க. புவனேஸ்வரி இந்த கேஸ் பற்றி தன்னோட வாக்குமூலத்தில் நான் மட்டும்தான் விபச்சாரம் பண்ணுறேன்னா, நான் தான் உங்களுக்கு தெரிஞ்சனா, இன்னும் சில நடிகைகள் தான் விபச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னதா சில ஊடகங்கள் அந்த நடிகைகளோட ஃபோட்டோவை போட்டு நாரடிச்சாங்க. இதனால் சினிமா உலகில் பெரிய பூகம்பமே கிளம்புச்சு. பத்திரிகையாளர்களுக்கு எதிராக கண்டனமும் தெரிவித்தாங்க. நடிகைகளுக்கு ஆதரவாகவும் பத்திரிகைகளுக்கு எதிராகவும் கண்டன கூட்டமே நடத்தினாங்க. இந்த கூட்டத்தில் தான் நடிகர்கள் பல பேர் பத்திரிகையாளர்களை கண்டபடி சரமாரியாக ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்காங்க. இதனால் பத்திரிகையாளர்களை கடுமையாக பேசின ஸ்ரீபிரியா, சத்யராஜ், விஜயகுமார், சரத்குமார், Surya, அருண் vijay, விவேக், சேரன் உட்பட எட்டு பேரை பல்வேறு பிரிவுகளில் பத்திரிகையாளர்கள் சார்பில் புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்த கேஸ் ஊட்டியில் குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்தது. பல முறை ஆஜராக சொல்லியும் சம்பந்தப்பட்ட நடிகர்கள் ஆஜராகலை. இதையடுத்து Surya உட்பட முன்னாடி சொன்ன எட்டு பேருக்கும் பிடிவாரண்ட் கொடுத்து arrest பண்ண சொல்லியிருக்காங்க உதகை குற்றவியல் நீதிமன்றம். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.